நுவரெலியா தான் போகணும். பிளான்டேஷன், சரியா பிளான்டேஷன் பார்த்து.
ஓ. அங்கேருந்து தான் இங்கே உங்களுக்கு வரும். அங்கேருந்து தான் டீ வரும்.
எங்கட நுவரெலியா ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது.
ஓ, அங்கே.
அங்கே ஃபேக்ட்ரி இருக்குது. எங்கட நுவரெலியா ரெண்டு ஃபேக்ட்ரி இருக்குது.
ஓ.
எங்கட பொஸ்ஸுக்கு ரெண்டு ஃபேக்ட்ரி இருக்குது. ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது நுவரெலியா.
ஆ.
நுவரெலியில நுவரெலியா போகிற ரோட்டு இருக்குது.
ஓ.
ரோட்ல இருக்குது. மற்றது தான் இது.
மற்றது இது.
ஓகே.
ஓகே.
இது வந்து ரோலிங். ரோலிங் வந்து இது வந்து இந்த வெதரிங் பண்ணி அதுக்கப்புறம் ரோலிங்கு தான் அனுப்புறேன். அது நான் உங்களுக்கு கீழே மேலே போய் காமிக்கிறேன். இதை ரோலிங், வெதரிங், ரோல் பிரேக்கிங். அதுக்கப்புறம் இதை பிரேக்கிங் நான் உங்களுக்கு காமிக்கிற ஒன்று நான் இது சொல்லிக்க போகிறேன். இது fermentation, drying, grading, block packing, store, இதெல்லாம் வந்து இங்கே சைட். டேஸ்டிங், then final production இங்கே.
இங்கே, ஓகே.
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 பண்ணிக்குது. சரியா? இது வந்து இப்போ நாளைக்கு மார்னிங் தான் இதை அரைப்பாங்க.
ஓகே.
டுமாரோ மார்னிங் தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், 7 o'clock.
7 o'clock.
சரியா? நான் இது உங்களுக்கு கொஞ்சம் போட்டு காட்டுறேன் எப்படி இருக்கு. ஓகே. ஹலோ.
ஓகே.
பாருங்க. கேக்குது. காய்க்கு.
ஆ, காய வைக்க.
காய வைக்கிறது, காய வைக்கிறது.
இது வந்து பச்சை தானே இது. இதை போட்டு டூ மெம்பர்ஸ் இது போடுவாங்க. இது ஸ்ப்ரெடிங் பண்ணுவாங்க. ஸ்ப்ரெடிங் பண்ணி இதை காய வைப்பாங்க.
ஆ, காய வைப்பாங்க. ஓகே.
சரியா?
ஓகே.
காய வச்சு
ஸ்டீம் பண்ணி அப்புறம் காய வைப்பாங்க. ஓகே.
இது போட்டு
யா.
இதுதான் லீஃப். இப்போ நீங்கள் மேலே பார்த்தீங்க தானே?
ஓ, அது காஞ்சி.
நாங்கள் இது நேற்று வந்த லீஃப் இது. இது மேலே இந்த இது வெல்ட் அப்படியே கீழே விழுந்திருக்குது.
ஓ.
இந்த லீஃப் வந்து இந்த லீஃப் இப்படி போட்டு அரையாது.
அரையாது.
250 கிலோகிராம். 250 கிலோகிராம் போட்ட பிறகு தான் இது ஃபுல் ஆகும்.
ஸ்டார்ட் பண்ணும் அரைக்கிறதுக்கு.
அரைக்கிறது. ஸ்டார்ட் பண்ணி, நான் உங்களுக்கு இந்த சாம்பிள் காட்டுறதுக்கு சாம்பிள் இல்லை இங்கே.
ஓகே.
சரியா? இது இந்த தூளாகுது.
தூளாகுது.
தூளாகுதுன்னா இந்த இது வந்து 20 மினிட்ஸ் ரோலிங்.
ரோலிங்.
20 நிமிஷம் அரைக்கிறது.
அரைக்கிறது.
அரைக்கிறது இதெல்லாம் நீக்கி தானே? இதெல்லாம் வந்து எல்லாம் தூளாகுது.
தூளாகுது.
அதில் வந்து பெரிய இலை, அப்புறம் எல்லாம் மிக்ஸ் ஆகுது. தூளாகுது. செகண்ட் டைம் என்ன செய்யுது நாங்கள் இதெல்லாம் வந்து என்ன, நான் உங்களுக்கு அந்த
வணக்கம்
நல்ல மன வா.
இது இப்போ நாங்கள் அரைச்சிட்டு பச்சையாக தான் நாங்கள் போடுறோம். இப்போ உங்களுக்கு காமிக்கிறது பச்சை இல்லை, இன்றைக்கி ஸ்டார்ட் இல்லையே.
பச்சை. இல்லையா?
இது வந்து அடுப்பில் போட்டோன்னே இந்த அடுப்பு வந்து ஹீட்
ஓகே.
ஹீட் பண்ணி ஓ, இன்றைக்கு போடல.
நாங்கள் அடுப்பை போட்டு இல்லை.
இன்றைக்கு போடல.
போடலைன்னா என்ன இல்லையே.
இல்லையோ?
சும்மா நான் ஃபேனை மட்டும் தான் போட்டிருக்குது.
ஓ.
இந்த ஃபேனை போட்டு பாருங்க, கொஞ்சம் இருங்க. இல்லை, கொஞ்ச நேரம் இருங்க பார்க்க.
ஓ, ஹீட் ஆயிடும்.
இல்லையா?
ஓ.
இந்த ஹீட்டு தான் இந்த இலை இப்படி காஞ்சி வருது.
காஞ்சி வருதா?
ஏஞ்சா?
ஓகே.
இது பச்சை தான் இது காஞ்சி
இப்படி வரும்.
இப்படி வருது.
ஓ.
இப்படி வருது.
20 minute, 25 minute. அதில் போட்டோன்னா அப்படியே பெல்ட்டில் போயிட்டு காஞ்சி தான் இந்த மாதிரி வரும்.
இந்த மாதிரி வரும்.
Okay, thank
grade வந்து ஒவ்வொரு கிரேட் நாங்கள் இது பண்ணுறோம்.
Okay.
BOP and HF1, AOP and Paco வந்து two different now, white tea and green tea only different.
Green tea, green tea.
Okay.
Okay.
இதுல வந்து டிஃபரெண்ட் வந்து ஒயிட் டீ அண்ட் கிரீன் டீ. இது வந்து ஓபி, இது ஓபி, இது மட்டும் கிரேட் இது. சரியா? இது வந்து ஃபைனல் இது. ஃபைனல் இது இந்த பேக்கிங்.
ஓகே.
இது பேக் பண்ணி எங்கள்ட டிஸ்பேச் இது போகுது கொழும்பு.
கொழம்பு, ஓகே. ஓகே.
ஓ, இந்த டீ நல்ல சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. திரும்ப திரும்ப குடிக்கணும் மாதிரி இருக்குது. அவைகள் அங்கே செய்த ஃபேக்ட்ரியில் செய்த டீயை எங்களுக்கு டேஸ்ட்டுக்கு கொண்டு வந்து தந்தவியல். அந்த மாதிரி நல்லா இருக்குது.
Yes, of course, of course.